பாக்கு நீர்ணையை கடந்து சாதனை படைத்த தன்வந்தை பாராட்டிய ஜனாதிபதி. அரச வளங்களை முடக்கும் வைத்திய அதிகாரிகள், சாவச்சேரிக்கு வந்த இயந்திரம் எங்கே? போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் கேள்வி. வடமாகாணத்தைச் சேர்ந்த கல்விமானி பட்டதாரிகளுக்கு ஆசிரிய நியமனம். சாவச்சேரி வைத்தியசாலை விவகாரம் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் நடவடிக்கை, அமைச்சர் டக்ளஸ் உறுதி. தென்னிலங்கையின் வீடற்றவர்களுக்கு ஆயிரத்து முன்னூறு வீடுகளை அமைக்கும் இந்தியா. குற்றச்சாட்டுக்களை ஆதாரத்துடன் நிரூபியுங்கள், கருணாவுக்கு வியாழேந்திரன் பதிலடி. சீன அரசின் பொருத்து வீட்டு திட்டம், வடக்கு கிழக்கு கடற்தொழிலாளர்கள் அமைப்பு எதிர்ப்பு. போலீஸ் அதிகாரமின்றி பதிமூன்றாவது திருத்தமா, ஒருபோதும் ஏற்க மாட்டோம், ஸ்ரீதரன் திட்டவட்டம். எங்கள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் முன் அவற்றை தீர விசாரித்து ஆதாரத்துடன் நிரூபிக்குமாறு ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் தொடரும் வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டத்தை ராஜாங்க அமைச்சர் நேற்று நேரில் சென்று ஆராய்ந்தார். இதன்போது விநாயகமூர்த்தி முரளிதரன் மட்டக்களப்பு ராஜாங்க அமைச்சர்கள் ஊழலில் ஈடுபடுவதாக முன்வைத்த குற்றச்சாட்டு தொடர்பாக ஊடகங்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் என்னென்றால், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதுதான் மெய். ஆகவே யாரும் யாரையும் எழுந்தமாறாக குற்றங்களை சுமத்தலாம். அதே அவர்களுடைய ஒரு தூரநோக்கற்ற பார்வையை காட்டுவதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆகவே யாரும் எந்த குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்க முதல் அதை ஆதாரத்தோடு நிரூபிக்க வேண்டும். அதை தீர விசாரித்து ஆதாரத்தோடு நிரூபிக்கும் பொழுதுதான் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆகவே என்னை பொறுத்தளவிற்கு நான் தொடர்ச்சியாக பத்து வருஷமாக இந்த மாவட்டத்திலே ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கின்றேன். என்னுடைய மனச்சாட்சிக்கும் என்னுடைய நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முற்போக்கு தமிழர் கழகத்தை பொறுத்தளவிற்கும் நாங்கள் மிகவும் உள சுத்தியோடு உள தூய்மையோடு தான் எங்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறோம். இவ்வாறான ஒரு கீழ்த்தரமான அநாகரிகமான செயற்பாடுகளை நாங்கள் ஒருபோதும் ஈடுபட்டதும் இல்லை, ஈடுபடப் போவதும் இல்லை.
சீன அரசின் பொருத்து வீட்டு திட்டம் வடக்கு கிழக்கு கடற்தொழிலாளர்களுக்கு வேண்டாம் எனவும் நிரந்தர வீட்டு திட்டத்தினை வழங்குமாறும் யாழ் சுழிபுரம் அலைமகள் கடற்தொழிலாளர் கிராமிய கூட்டுறவு அமைப்பின் சிரேஷ்ட உறுப்பினர் ரவீந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த விடயத்தை யாழ் சுழிபுரத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றினை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
அலைமகள் சுழிபுரம் அலைமகள் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்திலிருந்து கதைக்கிறோம். என்னென்றா எங்களுக்கு முக்கிய பிரச்சனை என்னென்றா, இப்போ வீட்டு திட்டம், சீனா வீட்டு திட்டம், அதாவது சீனா வீட்டு திட்டம் இன்றைக்கு வந்திருக்குது. அதை பற்றி நாங்கள் நாங்கள் ஆராய்ஞ்சு கொண்டிருக்கிறோம். அப்போ அது எங்களுக்கு பொருத்து வீட்டு திட்டம் அது எங்களுக்கு உகந்ததல்ல.
பொறுத்து விட்டது.
நாங்கள் கடத்த கடற்கரையை அண்டி தான் நாங்கள் இருக்கிறோம். அது ஒரு சூறாவளி காற்றாலேயும் அது போட்டு அடுத்த நாளும் பால் கொண்டு போகும். அப்போ எங்களுக்கு நிரந்தரமான கல் வீட்டு திட்டம் தான் எங்களுக்கு வேணும். இந்த மக்கள் எல்லா பக்கத்தாலேயும் இன்றைக்கு யுத்தத்தாலேயும் பாதிக்கப்பட்டிருக்கணும், இந்திய இழுவப்படகாலையும் பாதிச்சு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கணும், எல்லா பக்கத்தாலையும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கணும். அப்போ நாங்கள் என்னென்னா மக்களுக்கு நாங்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் தரமான ஒரு வீட்டு திட்டத்தை தான் பெற்றுக் கொடுக்கணும். அப்போ அந்த தரமான வீட்டு திட்டத்தை பெற்றுக் கொடுக்க மக்களும் அதை பிரயோசனப்படுத்தணும். அப்போ நாங்கள் கடைசி கடந்த காலங்களில் அரிசி அரசியல் வந்திருக்கு. அப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முழுமையாக வந்து சேரையில்லை. அதை பற்றி இவ்வளோ பேர் லாபம் அடைஞ்சு கொண்டிருக்கணும். அரசியல் ரீதியாகவும் லாபம் அடைஞ்சு கொண்டிருக்கணும். அது உண்மையில் மக்களுக்கு அது வந்து சேரையில்லை. இப்போவும் அரிசி வந்துருக்கு, அதெல்லாம் தரம் குறைஞ்ச பொருள்கள்லாம் நம்மளுக்கு மக்களுக்கு வந்து கொண்டிருக்குது. உண்மையில் என்னென்னா இன்னொன்று எடுத்து பார்க்கணும்.
தரம்படியா
இந்த வீட்டு திட்டத்தை பொறுத்தளவில் எங்களுக்கு நிரந்தரமான வீட்டு திட்டம் எல்லாரும் ஏற்கக்கூடிய அளவுக்கு எல்லா மக்களுக்கும் ஓரளவு பாதிக்கப்பட்ட மக்கள் தான் கடத்துள்ள பொறுத்தளவில் எல்லாரும் பாதிக்கப்பட்ட மக்கள் தான் இருக்கணும். அப்போ அதால் எங்களுக்கு நிரந்தரமான ஒரு வீட்டு திட்டத்தை பெற்று தந்தால் நல்லதென்று கேட்டு, மற்றது இன்னொன்று இழுவப்படாது.
வந்து தரமான சாமான்.
இழுவப்படாகால பாதிக்கப்பட்டு தான் முழு மக்களும் இருக்கணும். தங்களோட நகைகளை கொண்டு போய் வைக்கணும். அடை பேங்கில் அடகு வச்சுட்டு அடுத்த நாள் என்னென்னா இந்தியன் அடிச்சு கொண்டு போகிறாங்க. அப்போ பேங்கில் அடக்கிற நகைகளும் இழப்படுது, பாதிக்கப்பட்டு இவ்வளோ மக்கள் இன்றைக்கு எங்கள்கிட்ட சொல்லுவாங்க கடற்கரையில் இன்றைக்கு போட்டை கட்டி போட்டு வேலைகளும் இல்லாமல் வந்து பார்த்தா தான் தெரியும். அப்போ இப்படியான நேரத்தில் மற்றது சமுத்தி இதெல்லாம் குடுபட்டது. இப்போ அதுகளும் அவங்க மக்களுக்கு நிப்பாட்டி கிடக்கு. ஏனெண்டா அந்த கியூஆர் கார்டுன்ற முறையும் வந்தது. அப்போ அந்த கியூஆர் கார்டு முறையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையிலே உண்மையிலே இதை நான் நாங்கள் சொல்ல சொல்ல போனால் உண்மையிலே அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வறுமை கோட்டின் கீழ் அப்படியே பா இருக்கணும். ஆனால் இன்னொருவர் தான் அதை அனுபவத்தி கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலே எங்களுக்கு இந்த மக்களுக்கு நிரந்தரமான வீட்டு திட்டமும் தார சாமான்கள் தரமான சாமான்களையும் எங்களுக்கு உதவி செய்தால் நல்லதென்று கேட்டு விட வருகிறேன். வணக்கம்.
அப்ப ஐயா நிப்பாட்டுறதா?
சீன அரசாங்கத்துக்கு நீங்கள் சீன அரசாங்கத்துக்கும் இந்த கடத்தொழில் அமைச்சுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்கள் இந்த கூட்டத்தில்?
சீனா அரசாங்கத்துக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்டா, நாங்கள் கடத்தொழிலாளர் பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் எங்களுக்கு நிரந்தரமான நிரந்தர வீட்டு திட்டத்தை பெற்று தந்தால் எங்களுக்கு நல்லது. ஏன்னாடா இது எங்களுக்கு உகந்ததல்ல. அதைத்தான்.
பாதாள உலக குழு மற்றும் போதைப்பொருள் அடுத்த வருடம் டிசம்பர் மாதத்துக்குள் இலங்கையிலிருந்து ஒழிக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் டானலஸ் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் வெள்ளவாய பிரதேசத்தில் இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது பொது பாதுகாப்பு அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். எவ்வாறான அழுத்தங்கள் வந்தாலும் நீதி நடவடிக்கையை நிறுத்தப் போவதில்லை என அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் இந்த பணியை முன்னெடுப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் அமையும் என கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் திருமதி சார்ல்ஸ் ஆகியோருடன் கலந்துரையாடலில் இதனை வெளிப்படுத்தினார். மேலும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுவதற்கு குறித்த வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக நியமிக்கப்பட்டுள்ள வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு விடுமுறையில் வழங்குவதுடன் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள வைத்தியர்களை மீளவும் கடமைக்கு திரும்ப செய்து வைத்தியசாலையின் செயற்பாடுகளை முதற்கட்டமாக ஆரம்பிப்பது, பின்னர் விசாரணை குழு ஒன்றினை நியமித்து வைத்தியசாலையில் காணப்படும் குறைபாடுகள் அவை நீண்ட காலமாக நிவர்த்தி செய்யப்படாமைக்கான காரணம் மற்றும் வைத்தியர் அர்ச்சுனா தொடர்பில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் போன்றவை தொடர்பாக விரிவான விசாரணைகள் இடம்பெறும் எனவும் அதன் அடிப்படையில் இறுதி தீர்மானத்தினை மேற்கொள்வது தொடர்பாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினால் இதன்போது தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு வேலைக்கு சென்று நாட்டுக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்துபவர்கள் கருப்பு பட்டியலில் இணைக்கப்படுவார்கள் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஸ்டேலின் விவசாயத்துறையில் பணிக்கு செல்லும் இலங்கை தொழிலாளர்களுக்கு விமானச்சீட்டு வழங்கும் நிகழ்வு மனுச நாணயக்கார தலைமையில் தொழில் மாற்றீடு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். நாங்கள் முதல் கட்டமாக ஸ்டேலுக்கு அனுப்பிய பணிக்குழுக்களின் நெருக்கடிகள் காரணமாக இஸ்ரேலிய விவசாயத்துறையில் வேலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளன. இலங்கை போன்று எம்மவர்களின் சிலர் அங்கு போராட்டம் நடத்தியதால் இவ்விளைவு ஏற்பட்டது. எனவே நாம் தொடர்ந்தும் இஸ்ரேலிய அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதன் மூலம் நாங்கள் எங்களுக்கு மீண்டும் விவசாயத்துறையில் பணியாளர்களை அனுப்ப வாய்ப்பு கிடைத்துள்ளது. நாளை இஸ்ரேலில் விவசாயத்துறையில் பணிக்காக செல்லும் நாற்பத்தி மூன்று குழுவினர் சிறந்த முறையில் பணியாற்றுவதன் மூலம் இஸ்ரேலுக்கு வேலைவாய்ப்பு நிமித்தம் செல்ல காத்திருக்கும் எண்ணாயிரம் பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டுமன்றி இது எங்களுக்கு ஒரு நற்செய்தி கிடைத்துள்ளது. ஹோட்டல் பிரிவுகளுக்கு திறமையான தொழிலாளர்களை அனுப்ப எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. அவை தொடர்பான ஒப்பந்தங்கள் கூட பெறப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். பாக்கு நீர்நிலையை கடந்து சாதனை படைத்த பதிமூன்று வயதான திருகோணமலையைச் சேர்ந்த ஹரிஹரன் தன்வந்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் சந்தித்து பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானின் ஏற்பாட்டில் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. மார்ச் மாதம் முதலாம் தேதி பாக்கு நீர்நிலையை கடந்து சாதனை படைத்த மாணவனை ஜனாதிபதி இவ்வாறு பாராட்டியதுடன் கடலில் நீந்திய அனுபவங்களையும் கேட்டறிந்து கொண்டதாக அவரது தந்தை தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு வழங்கப்பட்ட பல மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான இயந்திரத்தை வைத்தியசாலையில் இருந்து வெளியேற்றியது யார் என போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமகன் கேள்வி எழுப்பியுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை மீள இயக்க கோரியும் வைத்திய மாபியாக்களை வெளியேற்றுமாறும் கோரி நேற்றைய தினம் இடம்பெற்ற போராட்டத்தின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு வழங்கப்பட்ட பல பொருட்கள் மக்களுக்கு பயன்படுத்தப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது.
சுமார் பத்து வருடங்களாக குறித்த வைத்தியசாலை அபிவிருத்தி செய்யப்படாமல் சில வைத்தியர்கள் தனியார் வைத்தியசாலைகளை ஊக்குவிக்கும் செயற்பாட்டில் நீண்ட காலமாக ஈடுபட்டு வருகின்றனர். அரசாங்கம் மக்களின் சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்யும் முகமாக பல்வேறு அபிவிருத்திகளை மேற்கொள்ள உபகரணங்களை வழங்கினாலும் யாழ்ப்பாணத்தில் உள்ள சில உயரதிகாரிகள் அதற்கு தடையாக இருக்கின்றனர். இந்த வைத்தியசாலைக்கு வழங்கப்பட்ட பல மில்லியன் பெறுமதியான இயந்திரம் வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளது. இதை யார் வெளியேற்றினார்கள், யாருடைய தேவைக்காக இடம்பெற்றது என்பது தொடர்பில் பொறுப்பானவர்கள் மக்களுக்கு பதிலளிக்க வேண்டும். ஆகவே சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அளிக்கும் செயற்பாட்டில் களமிறங்கியுள்ள உயர் அதிகாரிகள் மற்றும் வைத்தியர்கள் சில தொடர்பில் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். போலீஸ் அதிகாரமின்றி பதிமூன்றாவது திருத்தத்தை அமுல்படுத்துவது குறித்து கலந்துரையாடி வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறுவதை முற்றாக நிராகரிப்பதாகவும் அது ஒருபோதும் தமிழர் விரும்பும் அரசியல் தீர்வாக அமையாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இவ்வாறான கருத்துக்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் மத்தியில் அவருக்கு பாரிய பின்னடைவை தேடித்தரும் என தெரிவித்துள்ளார். மறைந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பெருந்தலைவர் ரா சம்பந்தன் பிரிக்கப்படாத ஒருமித்த நாட்டுக்குள் அரசியல் தீர்வை கோரியதாகவும் தற்போது அரசியலமைப்புக்கான பதிமூன்றாவது திருத்தத்தை போலீஸ் அதிகாரமின்றி மத்திய அரசாங்கத்திடமிருந்து பெறப்பட்ட வேறு பல அதிகாரங்களுடன் நடைமுறைப்படுத்துவதற்கு குறித்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடி வருவதாகவும் ஞாயிற்றுக்கிழமை ரா சம்பந்தனின் இறுதிக்கிரியை நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டார். இருப்பினும் ஜனாதிபதியின் இக்கருத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அரசியலமைப்புக்கான பதிமூன்றாவது திருத்தத்தை போலீஸ் அதிகாரமின்றி நடைமுறைப்படுத்துவது ஓரளவுக்கேனும் ஏற்றுக்கொள்ளத்தக்க அர்த்தமுள்ள அரசியல் தீர்வாக அமையாது என சுட்டிக்காட்டியுள்ளார். சம்பந்தன் பிளவுபடாத ஒருமித்த இலங்கைக்குள் அரசியல் தீர்வினை கோரியதாக ஜனாதிபதி கூறுகிறார். இருப்பினும் அவர் பிளவுபடாத இலங்கைக்குள் தமிழர்களை தேசிய இனமாக அங்கீகரிக்கக்கூடிய சுயநிர்ணய அடிப்படையிலான சமஷ்டி முறையிலான அர்த்தமுள்ள அதிகார பகிர்வையே கோரினார். மாறாக அவர் ஒற்றை ஆட்சிக்குள் அதிகார பகிர்வை கோரவில்லை. அவ்வாறு இருக்கையில் போலீஸ் அதிகாரங்களின்றி பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்த கலந்துரையாடி வருவதாக ஜனாதிபதி கூறுகிறார். இது ஓரளவுக்கேனும் ஏற்றுக்கொள்ளத்தக்க அரசியல் தீர்வாக ஒருபோதும் அமையாது. எனவே உரையில் ஜனாதிபதி வெளியிட்ட கருத்தை நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் வீடற்ற மக்களுக்காக இந்தியா ஆயிரத்து முன்னூறு வீடுகளை நிர்மாணித்து வருவதாக இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். அத்துடன் அண்மைய ஆண்டுகளில் கல்வித்துறையில் இந்தியா மிகப்பெரிய தொழில்நுட்ப முன்னேற்றங்களை கண்டுள்ளது எனவும் அவர் அடிக்கோடு விட்டு காட்டியுள்ளார். இதன் அடிப்படையில் இலங்கையில் உள்ள மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு இத்தகைய முன்னேற்றங்களின் நன்மைகளை இந்திய அரசு உறுதி செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தென் மாகாணத்தில் இந்தியா பல மனிதனை மையமாக கொண்ட திட்டங்களை முன்னெடுத்து வருவதாக குறிப்பிட்டுள்ள அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த மாகாணத்துக்கு மூன்று மாவட்டங்களிலும் வீடற்ற குடும்பங்களுக்காக ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இந்தியாவினால் தற்போது நிர்மாணிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த கல்விமானி பட்டதாரிகள் பதிமூன்று பேருக்கு நேற்றைய தினம் ஆசிரியர் நியமனம் வழங்கி வைக்கப்பட்டது. வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் வடமாகாண ஆளுநரின் பங்கேற்புடன் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது உரையாற்றிய வடமாகாண ஆளுநர் தாம் கற்றுக்கொண்ட நுட்பங்களை பாடசாலைகளில் பயன்படுத்தி கற்பித்தல் செயற்பாடுகளில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதனூடாக கல்வித்தரத்தை பேணுவதுடன் மாணவர்கள் இலகுவாக கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கான செயற்பாடுகளை முன்வைக்க வேண்டும். அதனூடாக கல்வி தரத்தை பேணுவதுடன் மாணவர்கள் பாடசாலைக்கு விரும்பி வருகை தரும் வகையில் வகுப்பறை மாற்றப்பட வேண்டும். அதேவேளை மாணவர்களின் முன்மாதிரிகளாக ஆசிரியர்கள் திகழ வேண்டும் எனவும் ஆளுநர் தெரிவித்துள்ளார். வடக்கில் உள்ள ஆரம்ப மற்றும் இடைநிலை பாடசாலைகளுக்கு இன்று நியமனம் வழங்கப்பட்ட புதிய ஆசிரியர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் புதிய ஆசிரியர்கள் தங்களுக்குரிய நியமனம் வழங்கப்படும் பாடசாலைகளில் கடமைகளை பொறுப்பேற்க வேண்டும் என பணிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.